Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசின் இலவச லேப்டாப் திட்டத்தின் கீழே யார் யாருக்கெல்லாம் லேப்டாப் வழங்கப்படும், எப்போது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தமிழ் புதல்வன், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், நான் முதல்வன், புதுமை பெண் திட்டம் போன்ற பல நலத்திட்டங்களை கொண்டு வந்து அதை சிறப்பாகவும் செயல்படுத்தி வருகிறது. தமிழகத்தில் வரும் 2026இல் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இளைஞர்களை கவரும் வகையில் கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப்கள் வழங்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. திமுக அரசு கடந்த பட்ஜெட்டின் போது 2 ஆண்டுகளில் சுமார் 20 லட்சம் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கப்படும் என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்தார். இதற்காக 2000 கோடியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு தரமான லேப்டாப் வழங்க வேண்டும் என்பதில் அரசு உறுதியாக இருந்த நிலையில் இந்த பணி ஏசர், டெல், HP ஆகிய நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்ட நிலையில் இவர்கள் லேப்டாப்களை தயார் செய்து வைத்திருக்கின்றனர். இந்த திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த மாதம் டிசம்பர் தொடங்கி வைக்க உள்ள நிலையில் முதற்கட்டமாக வரும் ஏப்ரல் மாதத்துக்குள் 10 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப்கள் வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கான பணிகளும் தற்போது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கல்லூரி மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஒவ்வொரு லேப்டாப்பும் 15 அங்குல திரையை கொண்டிருக்கும். இன்டெல் i3 அல்லது AMD Ryzen 3 செயலி, 8 GB RAM மற்றும் 256 GB hard disk drive ஆகியவற்றை கொண்டிருக்கும். முன்கூட்டியே நிறுவப்பட்ட மென்பொருளுடன் கல்வி தேவையான அனைத்து அத்தியாவசிய கல்வி செயலிகளும் லேப்டாப்பில் நிறுவப்பட்டிருக்கும். அதே சமயம் வேர்டு மற்றும் எக்ஸல் உள்ளிட்ட சமீபத்திய மைக்ரோசாஃப்ட் சாதனங்களை மாணவர்கள் ஒரு வருடத்திற்கு இலவசமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த வகையில் இலவச லேப்டாப் கல்லூரி மாணவர்கள் யாருக்கெல்லாம் கிடைக்கும் என்பது குறித்தும் பார்க்கலாம். முதலில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் இளநிலை மூன்றாம் ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட உள்ளது. இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு அடுத்த ஆண்டும், முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு அதுக்கு அடுத்த ஆண்டும் கொடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் உள்ள 30க்கும் மேற்பட்ட அரசு பொறியியல் கல்லூரிகளில் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு வழங்கப்படும். அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இறுதி ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கும் வழங்கப்படும். அரசு பாலிடெக்னிக் படிக்கும் இறுதி ஆண்டு மாணவர்கள், 7.5% இடஒதுக்கீட்டில் தனியார் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள், தனியார் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படிக்கும் தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்ட பயனாளிகள், தனியார் கல்லூரிகளில் இறுதியாண்டு படிக்கும் SC, ST மாணவர்கள். பிப்ரவரி மாதத்திற்குள் இந்த திட்டத்தின் மூலம் அனைத்து மாணவர்களுக்கும் இலவச லேப்டாப் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது.